ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, உதிக்கும் போதும் மறையும் போதும் ரசிக்கும் உலகம்தான் உச்சிக்கு வந்ததும் திட்டி தீர்க்கும். சூரியனை மட்டுமல்ல, மனிதனின் வளர்ச்சியையும் கூட. நம்மை யாராவது மட்டம் தட்டினாலோ அவமானப்படுத்தினாலோ நாம் வளர்கிறோம் என்றோ அடுத்து ஒரு படி மேலே ஏற போகிறோம் என்றும் அர்த்தம். இன்று மிகவும் முக்கியமான ஒரு விஷயத்தை, இல்லை ஒரு வரத்தை உன்னிடம் சேர்க்கப் போகிறேன். மறுக்காமல் பெற்றுக்கொள். நீ வாழும் வாழ்க்கையை ஒரு அர்த்தமுள்ளதாய் வாழ வேண்டும். வாழ வேண்டும் என்பதற்காக வாழாதே. இந்த பிறவியில் நீ கொண்ட பெயர், அம்மா அப்பா, உன் குடும்பம், உன் நண்பர்கள், உன் கனவு, இவையெல்லாம் இந்த ஜென்மத்தில் மட்டுமே அமையும். ஆனால் ஜென்ம ஜென்மங்களாய் தொடர்கிறது நம் பந்தம். எல்லா வகையிலும் உன்னை அறிந்தவன் நான். இந்த ஜென்மத்தின் நிகழ்வுகளை நடந்ததும் நடப்பதும் நடக்கப் போவதும் நான் அறிவேன். உன்னை ஒருபோதும் நிர்கதியாய் விட மாட்டேன். என் பிள்ளையின் நிம்மதியில்தானே என் மனநிறைவு அமைந்திருக்கிறது. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். எனக்கு எதுவுமே சரியாகாது என்ற வார்த்தைகளும் சலிப்பும் வேண்டாம் பிள்ளையே. எல்லாம் சரியாகும். துன்பங்கள் என்றும் நிரந்தரம் அல்ல, நிச்சயம் கடந்து போகும். விரைவில் அதி மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வாய் என்ற வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்லி வந்தாலே அதை நான் பலிக்க செய்வேன். சரி, இன்று உனக்கு நான் ஒரு வரம் தரப்போகின்றேன், பெற்றுக்கொள். இன்று மனதார என்னை நினைத்து உன் வேண்டுதல்களில் அதி முக்கியமான ஒன்றை சத்தமாக கேள். அதை நிச்சயம் நடத்தி வைக்கப் போகிறேன். இவ்வார்த்தைகள் உன் செவிகளில் சேர்ந்தால் உன் வேண்டுதல் நிறைவேறியதாக மகிழ்ச்சி கொண்டு ஓம் நமச்சிவாய என்று சொல். இனி நான் பார்த்து கொள்கிறேன். இப்போதே சொல். சொன்னாயா? இனி உன் மகிழ்ச்சி என் பொறுப்பு. உன் மனதில் உள்ள குழப்பங்களை கவலை கொள்ள வேண்டாம். எல்லாம் சரியாகிவிடும். இனி உன் வாழ்க்கை சந்தோஷமாகும். என் மீது நம்பிக்கையுடன் இருப்பவர்களை நான் என்றும் கைவிட மாட்டேன். நீயோ சிவனே சிவனே என்று என்னையே நினைத்து என்னில் சரணடைந்த என் பிள்ளை, உன்னை எப்படி நான் கைவிடுவேன்?
உன் கரங்களை நான் இறுக பற்றியுள்ளேன். நீயே நினைத்தாலும் என்னை விட்டு விலக முடியாது. உன் பிரார்த்தனைகளில் அதி முக்கியமான ஒன்று மிக விரைவில் நிறைவேறும். நம்பிக்கையோடு என் நாமத்தை மீண்டும் ஒரு முறை உச்சரி. நம்பிக்கையோடு இருந்தால் நல்லது தானே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.